மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னையில் ஏற்பட்டு உள்ள பெருமழையால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பை குறிப்பிட்டு திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட 4000 கோடி ரூபாய்க்கு செயல்படுத்தப்பட்ட மழை நீர் வடிகால் எங்கே என எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வரும் நிலையில், இதேபோல அதிமுக ஆட்சியில் அமைக்கப்பட்ட 8820 கோடி மதிப்பிலான மழை நீர் வடிகால் எங்கே என திமுகவினர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
கடந்த 2015ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த காலத்தில் ஒருங்கிணைந்த மழைநீர் வடிகால் அமைக்க திட்டமிடப்பட்டது. அடையாறு, கூவம் வடிநில பகுதி, கோவளம், கொசஸ்தலையாறு வடிநிலப்பகுதிகள் என பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டு 4034 கோடியில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று ஜெயலலிதா அப்போது சட்டசபையில் அறிவித்தார். முதல்கட்டமாக அடையாறு மற்றும் கூவம் வடிநில பகுதியில் உலக வங்கியிடம் நிதி உதவி பெற்று 1100 கோடி மதிப்பில் 326 கிலோமீட்டர் தூரம் மழைநீர் வடிகால் அமைக்கப்பட்டன.
மத்திய சென்னை பகுதியில் எவ்வளவு அதிகமாக மழை பெய்தாலும் இந்த வடிகால்வாய் வழியே அடையாற்றில் கலந்து மழைநீர் கடலுக்குச் சென்றுவிடும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதேபோல் 1261 கோடியில் தமிழ்நாட்டில் நீடித்த நிலையான நகர வளர்ச்சி திட்டத்தின் கீழ் உலக வங்கி நிதி உதவியுடன் 450 கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒருங்கிணைந்த மழைநீர் வடிகால்கள் கட்டும் பணி மேற்கொள்ளப்பட்டன. அம்பத்தூர் சிட்கோ கால்வாய், நொளம்பூர் கால்வாய், பாடிக்குப்பம் கால்வாய், நந்தம்பாக்கம் கால்வாய், நீர்வழி கால்வாய் ஆகிய 4 நீர்வழி கால்வாய்கள் 29 சிப்பங்களாக பிரிக்கப்பட்டு பணிகள் நடைபெற்றன. கடந்த 2017ஆம் ஆண்டு ஸ்டீபன் சாலை, கொன்னூர் நெடுஞ்சாலை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் மழை நீர் தேங்கியதாக 25 கோடியில் 4 கிலோமீட்டர் நீளத்தில் வடிகால் அமைக்க தமிழ்நாடு அரசின் நகர் புறசாலை உட்கட்டமைப்பு நிதியின் கீழ் எடுத்துக் கொள்ளப்பட்டு பணிகள் முடிந்தது. 200 கோடியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மழைநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இது அல்லாமல் 80 கோடியில் மாம்பலம் கால்வாய் சீரமைப்பு மற்றும் கரையோர வடிகால் பணிகள் நடைபெற்றன. வட சென்னை பகுதியில் உள்ள கொசஸ்தலை ஆறு வடிநில கோட்டத்தில் 780 கிலோமீட்டர் நீளத்தில் மழைநீர் வடிகால் அமைக்க 2020இல் முடிவு செய்யப்பட்டது. இதற்காக 3220 கோடி ஆசிய வளர்ச்சி வங்கியின் மூலம் பெறப்பட்டன. இத்தகைய மழை நீர் வடிகால் திட்டங்களின் மூலம் சென்னையில் மழை நீர் வெள்ளம் தேங்காது என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அதன் பின்னர் 2021ஆம் ஆண்டு சென்னையில் பெய்த கனமழையின் போதும் பல இடங்களில் வெள்ளம் சூழ்ந்தது குறிப்பிடத்தக்கது. இப்படி மாறி மாறி திட்டங்களுக்கு செலவு செய்து சென்னையை அழகு நகரமாக மாற்ற படாதப்பாடு பட்டாலும் இரண்டு கட்சிகளும் ஒருவரை ஒருவர் குறை பேசிக் கொண்டு தான் இருக்கின்றனர். இந்த நிலையில் கடந்த 10 ஆண்டுகால அதிமுக ஆட்சியில் 8820 கோடி மதிப்பில் அமைக்கப்பட்ட மழை நீர் வடிகால் எங்கே என்று குறிப்பிட்டு வெளியான செய்தித்தாள் படத்தை திமுகவினர் பகிர்ந்து அதிமுகவினரிடம் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
ஆனால் இரு கட்சிகளின் குடுமிப்பிடி சண்டையில் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பது என்னவோ அப்பாவி மக்கள்தான். இது பற்றி சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கையில், சென்னை மாகாணம் முழுவதுமே நீர்பிடிப்பு பகுதிகளாக பல்லாண்டு காலமாக இருந்து வந்துள்ளது. தலைநகரமாக வளர்ச்சி பெற ஆரம்பித்த காலம் முதல் சென்னையின் நீர்நிலைகளான ஏரிகள், குளங்கள், ஆறுகள் அனைத்தும் ஆக்கிரமித்து கட்டிடங்களாக மாறிய பின்னர், தற்போது என்ன மாதிரியான திட்டங்கள் செயல்படுத்தினாலும் அது இயற்கையை மீறி வெற்றி பெறும் என்பது சாத்தியமற்ற ஒன்று தான் என்று கூறுகின்றனர். இருப்பினும் நீர் மேலாண்மை என்கிற அடிப்படை சென்னை மக்களுக்கு புரியும் வரை தூறல் மழைக்கே சென்னை அவதிப்படத்தான் செய்யும் என்பது நிதர்சனமான உண்மை.